வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். மத்திய அரசில் பணி. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எனப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வு கமிஷன் மூலம் மொத்தம் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப், என்சிபி உள்ளிட்ட படைப்பிரிவு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் இருபத்தி மூன்று வயதிற்குள். அரசு விதிமுறைப்படி வயது தளர்வு உண்டு. வினாத்தாளானது தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் இருக்கும். கணினி வழி தேர்வானது தமிழகத்தில் சென்னை, கோவை, நெல்லை, திருச்சி, மதுரை, சேலம், வேலூர் உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் நடக்கிறது. விண்ணப்பிக்க இணையதள முகவரி S S C dot G O V dot in slash home slash apply என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி, உடற்தகுதி, விண்ணப்ப கட்டணம் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.